Transform your dreams into reality with the guarantee of assured placement and highest salary package. Admissions open at Francis Xavier Engineering College, the best institution situated in the heart of Tirunelveli.
அடுத்ததாக நமது இணைப்பில் தொல்லியல் ஆய்வாளர் திருமிகு மன்னன் மன்னர் இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கங்க.
சார், கீழடியில அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டு ஆய்வறிக்கைகளை பல கட்ட சோதனைகள் ஆய்வுகளுக்கு அப்புறமா தயாரிச்சு மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்காங்க. பொதுவா இத்தனை கட்ட ஆய்வுகளுக்கு அப்புறமா அதுல திருத்தங்கள் அப்படிங்கிறது வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் ஏதாவது இருக்கா? ஏன்னா மத்திய அரசு திருப்பி அனுப்பியிருக்காங்க, இதுல திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு உங்களோட கருத்து.
இப்போ நம்ம திருத்தங்கள் அப்படின்னா எப்படி பார்க்குறோம்னா, அதுல ஏதோ தவறு இருக்கு, திருத்த சொல்றாங்க அப்படின்னு நம்ம பொதுவில் புரிஞ்சுக்கிறோம். திருத்தம்ங்கிறது மாற்றம் அப்படின்னு தான் நேர்மையா புரிஞ்சு கொள்ளப்படணும். இப்போ மத்திய அரசாங்கத்துக்கு விருப்பம் இல்லாத சில கருத்துக்கள் அதுல இருக்கு அப்படின்னா அவங்க வந்துட்டு அதை மாத்தி கொடுங்க, அல்லது இந்த கருத்து வந்து வெளிவராம பாத்துக்கங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா மத்திய தொல்லியல் துறை தான் அந்த அகழாய்வை மேற்கொண்டிருக்கிறாங்க. இதற்கு முன்பாக அவங்க மேற்கொண்ட சில அகழாய்வுகள் பத்தியெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவங்க அந்த அகழாய்வு முடிவை வெளில கொண்டு வரல. ஏன் கொண்டு வரலன்னு கேட்குறப்போ என்கிட்ட வந்துட்டு ஒரு டைப்பிங் மிஷின் இல்லைங்கிற மாதிரியான காரணங்கள்லாம் கூட சொல்லப்பட்டு அந்த காரணங்களுக்காக பல ஆண்டுகள் வந்து அகழாய்வு முடிவுகள்லாம் தள்ளி போயிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் கீழடி அகழாய்வு அறிக்கை வந்துட்டு அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய வழக்கமான காலதாமதம் அளவுக்கு தாமதமாகாம கொஞ்சம் சீக்கிரமாவே வந்திருக்குது. அது அந்த ஆய்வாளரினுடைய தனிப்பட்ட திறமை மற்றும் அவருக்கு இருந்த ஆர்வத்தின் காரணமாக நடந்தது. அதை வந்துட்டு அவங்களால ஏத்துக்க முடியல அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இன்னொன்னு, கீழடி ஆய்வறிக்கை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப கவனம் பெற்றக்கூடிய ஒரு ஆய்வறிக்கையா இருக்கு. இப்ப அது வந்து வெளில வந்தது அப்படின்னா நிறைய மக்கள் அதை வந்து கவனிப்பாங்க. அதுல இருக்கிற ஒவ்வொரு செய்திகளும் வந்துட்டு ஆய்வுத்துறையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்ப அதுல வந்துட்டு தமிழக வரலாறு தொடர்பான முக்கிய ஆதாரங்கள் இடம்பெறுவதை மத்திய அரசாங்கம் வந்து விரும்பல அப்படின்னு தான் நம்ம நேர்மையா புரிஞ்சுக்க முடியும்.
இணைப்பில் வந்து உங்களோட கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி sir.
Transform your dreams into reality with the guarantee of assured placement and highest salary package. Admissions open at Francis Xavier Engineering College, the best institution situated in the heart of Tirunelveli.